அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுலேயும் இதுவரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லாத ரகசியமான சூட்சமமான ஒரு வார்த்தையை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைக்கு நவம்பர் மாசத்தோட முதல் நாள். இந்த வார்த்தையை சொல்லி தண்ணீரை குடிச்சாலே போதும், உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். உங்க வீட்டில் பணமழை பொழியும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்தில் சொல்லணும்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள் தான் இந்த சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாளாகவும் இருக்கு. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. பொதுவாக ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, இந்த முதல் நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாதம் ஃபுல்லாக செல்வ செழிப்பான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துக்குள்ள என்னோட வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி மாசத்தோட முதல் நாளில் நாம் பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக நம்ம வேண்டுதல் இந்த மாசத்துக்குள்ளேயே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் மாசத்தோட முதல் நாள். அடுத்ததா நாளைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுலயும் மாசத்தோட முதல் நாள் சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு. அடுத்ததா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நாளைக்கு ஒன் ஒன் ஒன்னுன்னு ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். போர்ட்டல் போது இருக்கக்கூடிய எனர்ஜி ஷிஃப்ட் நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை யாரெல்லாம் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது. நிறைவேறாத வேண்டுதலும் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யுது. இப்படி உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் சரி, வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, மற்ற வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம்.
ஆனால் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். சரி, இந்த வார்த்தையை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். இது ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆனால் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தால் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த வார்த்தையை குளிக்காம கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நைட்டு நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா நாளைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறமா இந்த வார்த்தையை சொல்கிறது நல்லது. சரி, இப்போ இந்த வார்த்தையை நாளைக்கு எந்த நேரத்தில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் சொல்கிறது நல்லது. அதுவும் வெறும் வயிறாக இருக்கக்கூடிய சமயத்தில் சொல்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை நிச்சயமாக கொடுக்கும். காலையில் எனக்கு சொல்கிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க பரவாயில்லை, நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, அதாவது நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அப்படி ஒன்பது மணிக்குள்ளே உங்களால் சொல்ல முடியலன்னா பரவாயில்லை, சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ளே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தையை சொல்கிறது உங்களுக்கு கை மேலே பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணீர் மட்டும்தான் தேவைப்படும். ஆர்ஓ வாட்டர், can water, இப்படி ட்ரிங்கிங் வாட்டரா, அதாவது குடிக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கோங்க. தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். பஞ்சபூத தத்துவத்தில் ஒன்று தான் இந்த தண்ணீர். அந்த வகையில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு உடனடியாக பலனை கொடுக்கும். அதனால தான் லா ஆஃப் அட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இருக்குது. அடுத்ததாக இந்த தண்ணீரை ஊற்றி வைக்கிறதுக்கு நமக்கு டம்ளர் தேவைப்படும். கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இது பஞ்சபூத தத்துவத்தில் மண் தத்துவத்தை குறிக்குது. உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா பரவாயில்லை, உங்ககிட்ட என்ன டம்ளர் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை லெவன் டைம்ஸ் பதினோரு முறை நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கு நமக்கு ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் இருக்கிறனால இதை பதினோரு முறை சொல்லும்போது அந்த போர்ட்டலோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஸ்ரீதரா சித்தி சித்திகா துரந்தேவா, ஸ்ரீதரா சித்தி சித்திகா துரந்தேவா, ஸ்ரீதரா சித்தி சித்திகா துரந்தேவா. இது இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லலாம். இதை தமிழில் எப்படி சொல்லணும்னு சொல்லி தமிழ் வார்த்தைகளாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சரி, ஸ்விட்ச் வேர்டு தானே சொல்ல போகிறோம், ஏன் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் சொல்லக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வேதிக் ஸ்விட்ச் வேர்டு. வேதிக் ஸ்விட்ச் வேர்டை நம்ம சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த ஸ்ரீதராங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருநாமம். நாளைக்கு சனிக்கிழமையும் இருக்குது, ஏகாதசி திதியும் இருக்குது, மாசத்தோட முதல் நாளாகவும் இருக்குது. அந்த வகையில் சனிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதி வரக்கூடிய இந்த நாளில் பெருமாளுக்குரிய இந்த ஸ்விட்ச் வேர்டை நாம் சொல்லும் போது நிச்சயமாக உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வார்த்தையை இதுவரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு பலன் கொடுத்த சூட்சமமான ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். நான் இந்த வார்த்தையை பற்றி சொல்கிறத காட்டிலும் நீங்களே இந்த வார்த்தையை சொல்லும் போது உணர்வீங்க. சரி, பதினோரு முறை இந்த வார்த்தையை சொல்லிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிருங்க. யாருக்காக வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த தண்ணீரை குடிங்க. இந்த வார்த்தையை உங்களால் முடியும்னா இந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாக தினமும் இப்போ நான் சொன்ன நேரத்தில் பதினோரு முறை சொல்லிட்டு தண்ணீரை நீங்கள் குடிக்கும்போது நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்கள் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். சரி, நிறைய பேர் எனக்கு பீரியட்ஸ் டைமாக இருக்குது, இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்பீங்க. இப்படி இருக்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணீரை இப்போ நான் சொன்ன டைமில் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி நீங்கள் பதினோரு முறை லெவன் டைம் சொல்லுங்கள். அப்போது எனக்கு வேறு எதுவும் ஸ்விட்ச் வேர்டு வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன வார்த்தைகளோட பவரை காட்டிலும் உங்கள் மனசுக்கு பவர் அதிகம். அதனால் பாசிட்டிவாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும்னு நம்பி உங்கள் வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி பதினோரு முறை சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சு பாருங்க. நிச்சயமாக இதுவுமே அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.